வணக்கம், வாங்க சமைக்கலாம். இன்றைக்கி என்ன நம்ம சமைக்க போகிறோம் அப்படின்னா கேரட் எக் ரைஸ். இது ரொம்ப டக்குன்னு செய்யக்கூடியது, ரொம்ப டேஸ்டானது, சுவையானது, குழந்தைகளுக்கு ரொம்ப பிடிக்கும். இது லஞ்சு லஞ்சு பாக்ஸுக்கும் இது கொடுத்து அனுப்பலாம். இது எப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, முதல்ல ஒரு வாணலி எடுத்து அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் விட்டுட்டு அரை ஸ்பூன் கடுகு உளுத்தம்பருப்பு, அரை ஸ்பூன் சீரகம், ஒரு நாலு வரமிளகாய் கிள்ளி போட்டு அது வெடித்ததும் ஒரு கப்பு நறுக்கிய வெங்காயம் அதையும் போட்டு நல்லா வதக்கி பொன்னிறமாக வந்த உடனே ஒரு கால் கிலோ கேரட்டு நல்லா தோல் சீவி நான் மிக்சி ஜாரில் தான் போட்டு தூளாக கட் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி கேரட்டை தூளாக சீவி எடுத்துக்கோங்க. அதையும் கொட்டி நல்லா கிளறுங்க. கிளறி ஒரு நிமிஷம் கழித்து ஒரு கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு ஒரு ஸ்பூன் உப்பு, சாதத்துக்கும் சேர்த்து நான் போட்டிருக்கேன் ஒரு கப் ரைஸுக்கு, அதனால் ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். போட்டு அதையும் நல்லா வதக்கிட்டு ஒரு கால் கப் அளவு தண்ணி விடுங்க. கொஞ்சம் தண்ணி கம்மியாகவே விடுங்க. ஒரு கால் கப்பு தண்ணி விட்டு தட்டு போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து எடுத்து பார்த்தா நல்லா வெந்திருக்கும். அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கிடையில் ஒரு கப் எடுத்து அதில் ரெண்டு முட்டை இல்லை மூணு முட்டை விட்டுக்கோங்க. உடச்சி ஊற்றி அதில் கொஞ்சோண்டு உப்பு, கொஞ்சம் மிளகு பொடி போட்டு அதை நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. எடுத்து அதுக்கப்புறம் நம்ம அதை வெந்திருக்கு இல்லையா கேரட்டு, அந்த கடாயில் நீங்கள் வந்து என்ன செய்கிறீங்க, இந்த முட்டை கலவையை ஊற்றுங்க. ஊற்றி அதை நல்லா கிளறி கொடுங்க. கிளறணும். கிளறும் பொழுது அந்த வெந்த கேரட் காரம் மசாலா அந்த காயோட இந்த முட்டை மசாலாவும் சேர்ந்து நல்லா ஒன்றா சுருண்டு வாசனையாக வரும். அந்த மாதிரி முட்டையெல்லாம் வெந்து நல்லா கிளறி வந்த வரும் பொழுது நம்ம வடித்த சாதம் ஒரு கப்பு நல்லா ஆற வச்சு உதிரி உதிரியாக எடுத்துக்கோங்க. அந்த சாதத்தை இந்த கலவையோடு கொட்டி நல்லா கிளறி கொடுங்க. கிளறும் பொழுது அது ரொம்ப மசாலாவோடு சேர்ந்து வரும். சேர்ந்து வரும் பொழுது நீங்கள் கொஞ்சோண்டு ஒரு கால் ஸ்பூன் மிளகுத்தூள் திரும்பவும் அந்த சாதத்தோட மேலே தூவி, கருவேப்பிலை கொத்தமல்லி தூவி அதை நீங்கள் இறக்கி பரிமாறலாம். இது ரொம்ப சுவையாக இருக்கும். குழந்தைகளுக்கு இது ரொம்ப பிடிக்கும். சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் சாப்பிடலாம். ரொம்ப சத்து நிறைந்தது. கேரட்டும் முட்டையும் சேரும் பொழுது ரொம்ப புரோட்டீனும் நிறைய சத்துக்களும் நிறைந்த உணவு இது. இது கண்டிப்பாக வாரத்தில் ஒரு முறையாவது நம்ம வீட்டில் செய்யக்கூடிய உணவாகும். இது டக்குன்னு செய்யக்கூடியது. சாதம் ரெடியாக இருந்தது அப்படின்னு சொன்னால் இதை ஒரு அஞ்சு நிமிஷத்துலேயே நம்ம செஞ்சிடலாம். அவ்வளவு சுவையான ஒரு டிஷ் இது. கண்டிப்பாக இதை அனைவரும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி வச்சுக்கோங்க. நான் தினந்தோறும் ஒரு பதிவு போடுவேன். அது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.